விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆலோசனை கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்துள்ள நெல்கால்வாய் கூற்றோட்டில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வடபாதி முகிலன் தலைமையிலும், ஒன்றிய துணை செயலாளர் மங்களம் வாசுதேவன், செயற்குழு உறுப்பினர் பிரேம்குமார் ஆகியோர் முன்னிலையிலும் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சிக்கு தீவிர உறுப்பினர் சேர்க்கை மேற்கொள்வது என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு வந்திருந்தவர்களை அந்த கட்சியின் நிர்வாகி ரமேஷ் வரவேற்க மங்களம் தீபக் நன்றி கூறினார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எடுக்க வேண்டுமாறு இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. தலைவருடைய ஒப்புதலோடு என்னை இந்த கட்சியின் மதுராந்தக வடக்கு ஒன்றியத்தின் ஒன்றிய செயற்குழு கூட்டம் கட்சியின் முன்னோடி தலைவராக இச்செயற்குழு வலியுறுத்துகிறது. தீர்மானம் 4, அண்மையில் திருச்சி நடைபெறுகின்றோம். உலக அதை ஓப்பனாக வந்து சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என் மேல இருக்கிற கஷ்டம் கேட்கலாம். இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியில் தொண்டரணியின் மாநில துணை செயலாளர் அண்ணன் தனு பார்த்தசாரதி அவர்களை செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மதுராந்தக வடக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 2024ஆம் ஆண்டின் முதல் ஒன்றிய செயற்குழு கூட்டம் மதுராந்தக வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட நெல்வாய் கூட்டு சாலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட, மண்டல, தொகுதி, ஒன்றிய முகாம் மற்றும் இந்த ஒன்றியத்தினுடைய பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஒருமித்த கருத்தோடு இந்த ஒன்றிய செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம். அந்த தீர்மானம் என்னவென்றால், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளராக செய்யூர் தா. பொன்னிவளவன் அவர்களை கட்சியின் தலைமை அறிவித்திருக்கின்றது. அதை நாங்கள் தலைவர் அறிவித்து விட்டார் என்று ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற விதத்தில் அடுத்தடுத்து நடக்கின்ற நிகழ்வுகளை இந்த மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் அவர்கள் கட்சி நிர்வாகிகளை ஒன்று சேர விடாமல் பிரித்தாளும் சூழ்ச்சியிலும் தனக்கு வேண்டப்பட்டவர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு கட்சியின் செயல்பாடுகளை முன்னெடுக்கிறார். இது சம்பந்தமாக கட்சியின் தலைவர் அவர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் ஒன்றிய செயலாளர் என்ற முறையில் மனு கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கட்சியின் பொதுச் செயலாளர் ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு மனு கொடுத்திருக்கின்றோம். அந்த மனுவின் மீது இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் தலைமை மேற்கொள்ளவில்லை. ஆகவே ஏற்கனவே மனுவில் என்ன எழுதி கொடுத்தோமோ மீண்டும் அதையே இந்த ஒன்றிய செயற்குழுவின் மூலம் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பொன்னிவளவன் அவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து செயல்படாமல் அனைவரையும் பிரித்து தனக்கு வேண்டப்பட்டவர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு கட்சி வேலை செய்து வருகிறார். ஆகையால் இதை கண்டிக்கும் வகையில் இந்த ஒன்றிய செயற்குழுவில் மாவட்ட செயலாளர் மீது ஒழுங்கு நடவடிக்கை கட்சியின் தலைமை எடுக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். அந்த தீர்மானத்தின் மீது கட்சியின் தலைமை நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்பதை இந்த ஒன்றிய செயற்குழுவின் மூலம் கட்சியின் மாவட்ட மண்டல தொகுதி ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள் முன்னிலையில் இதை தெரிவித்துக் கொள்கிறோம். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மதுராந்தக வடக்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 2024ஆம் ஆண்டின் முதல் ஒன்றிய செயற்குழு கூட்டம் மதுராந்தக வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட நெல்வாய் கூட்டு சாலையில் ஒன்றிய பொறுப்பாளர்கள், மண்டல மாவட்ட பேர்.